தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிரபல தலைவருக்கு டெங்கு காய்ச்சல் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பிரபல தலைவருக்கு டெங்கு காய்ச்சல் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தற்பொழுது மழைக்காலம் ஆரம்பமாக உள்ளது. இதனால் மழை நீர் தேங்கி கொசுக்கள் உருவாக வாய்ப்புள்ளது. தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்கள் புறம்போக்குகள் எல்லாம் கழிவுநீர் பண்ணைகளாக, கொசுக்கள் உற்பத்தியாகும் பண்ணைகளாக, குப்பை தொட்டிகளாக, சாக்கடைகளாகத்தான் உள்ளன. இந்த சூழ்நிலையில் கொசுக்கள் உற்பத்தியாகி டெங்கு காய்ச்சலை பரப்புகின்றன. ஒரு பிரபல தலைவர் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளார். அவர் வேறு யாரும் அல்ல, பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை. இவர் கடந்த முறை டெல்லியில் நடைபெற்ற கூட்டத்தை புறக்கணித்தார். தற்பொழுது சென்னையில் நடைபெற்ற நடைபெற்று வருகிற உயர்மட்ட குழு கூட்டத்தையும் புறக்கணித்துள்ளார். இதற்கு காரணம் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், தான் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருப்பதால் கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை என்று தெரிவித்துள்ளார். ஆக பிரபல தலைவர் அண்ணாமலை டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளது உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஆகவே பொதுமக்கள் டெங்கு காய்ச்சலில் இருந்து தங்களை தற்காத்துக் கொள்ள கொசுக்கள் உற்பத்தி ஆகிற சாக்கடைகள் தேங்காதபடி பாதுகாத்துக் கொள்ளவும், மழைநீர் தேங்காதபடி பாதுகாத்துக் கொள்ளவும், குடிநீர் தொட்டிகளை அடிக்கடி சுத்தம் செய்யவும். தற்பொழுது டெங்கு காய்ச்சல் பரவி வருகிறது, எச்சரிக்கை.